பார்ட் டைம் அரசியல்வாதி மோடி, முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சனம். கச்சத்தீவை மீட்பதற்காக தொடர்ந்து போராடி வரும் ஒரே கட்சி அதிமுக தான், எடப்பாடி பழனிசாமி பேச்சு. மிக்ஜாம் புயலில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு கோடி நிவாரணம் தந்துள்ளோம், உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு விளக்கம். நாங்கள் குறை கேட்க வந்த பிள்ளைகள் அல்ல, உங்கள் குறை தீர்க்க வந்த பிள்ளைகள், சீமான் பரப்புரை. நகைச்சுவை நடிகர் விக்னேஸ்வர ராவ் காலமானார், திரையுலகினர் இரங்கல். கச்சத்தீவை காங்கிரஸ் தாரை வார்த்ததால் இந்திய மீனவர்கள் பாதிப்பு, பிரதமர் மோடி பேச்சு. வயநாடு தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தி இன்று வேட்புமனு தாக்கல். சுய விளம்பரத்திற்கு ரயில்வேயை பயன்படுத்தும் மோடி, கார்கே குற்றச்சாட்டு. இந்தியா கூட்டணியில் உள்ள இடதுசாரிகளை எதிர்த்து ராகுல் காந்தி போட்டியிடுவது ஏன்? பினராயி விஜயன் கேள்வி. தண்ணீர் கூட குடிக்காமல் சிபிஐக்கு எட்டு மணி நேரம் பதிலளித்தவர் மோடி, நிர்மலா சீதாராமன் ஆவேசம். கச்சத்தீவு என்றால் பாஜக தலைவர்கள் ஏன் நழுவுகிறார்கள்? ப சிதம்பரம் கேள்வி. அமித்ஷா குறித்து அவதூறு, ராகுல் காந்தி மீதான வழக்கு ஒத்திவைப்பு. கனடாவிலும் காலை உணவு திட்டம் அறிமுகம், தொடங்கி வைத்தார் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. காசாவில் இஸ்ரேல் விமான தாக்குதல், ஐந்து என்ஜிஓ ஊழியர்கள் பலி. இன்றைய ஐபிஎல் போட்டி, டெல்லி கொல்கத்தா அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.